இது கே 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 நம்ம குமரி, தென்னகத்தின் இரும்பு கோட்டை நம்ம ஊருல வள்ளுவன் வாழ்ந்த நம்ம குமரி, பெருமைய சொல்லி தீரிடா மக்கா.
கொஞ்சம் பொறுமையா பாரு.
Hi friends, I'm Bharath. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 12th standard physics no சிலபஸோட book தான். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லாட்டா கமெண்ட்லேயோ செக் பண்ணிக்கோங்க. இந்த புக்கு பார்க்கறதுக்கு பார்த்தா அப்படியே 11th மாதிரி தான் இருக்குது. கொஸ்டின்லாம் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரில. முடிஞ்ச வரை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம முன்னாடிலாம் 11thலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், செகண்ட் டைமில் உள்ள புக்கெல்லாம் நம்ம தான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணோம். இப்போ வந்து நம்மளுக்கு போட்டியாக நம்மளை பார்த்து நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்க. வேணா அபவுட் செக்ஷனில் போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு யார் இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் ஆரம்பித்தாங்கன்னு. முடிஞ்ச வரை உங்களால் சப்போர்ட் தாங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் என் கையில் இருக்குது. நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய ஆதரவுக்கு நானும் பண்ணுவேன். இதே போல் உங்களுக்கு தமிழ் மீடியம் வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ விரைவில் அப்லோட் பண்ணுறேன். எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்குது. உங்களோட எந்த சப்ஜெக்ட் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரை உங்களுடைய சப்போர்ட் தாங்க. நம்ம 12த்துக்கு இனிமேல் நிறைய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே பண்ணலாம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கூட நம்ம கடைசி வரை ப்ராப்பராக எல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.